City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் யோகலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா மூர்த்தி, அம்மா கலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், நான் ஸ்டேட் கவர்மெண்ட் ரிட்டையர்டு சார்.
சரி சரி.
எனக்கு மூணு பசங்க. முதல் ரெண்டு பொண்ணு, மூணாவது பையன்.
சரி.
இது என் பெரிய பொண்ணு சார். அதுக்கு ஐடியில் ஒர்க் பண்ணுது, டிசிஎஸ்சில், டாடா கன்சல்டன்சியில்.
சரி சரி.
அதுக்கு தகுந்த மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறோம்.
சரி.
வாணி செட்டியார் சார்.
சரிங்க.
செட்டியாரில் எந்த பிரிவாக இருந்தாலும் சம்மதம்.
ஓகே,
நாங்கள் எதிர்பார்க்குறது வெஜிடேரியன் ஃபேமிலியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
ரைட். சொல்லுங்கம்மா.
அவங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷ்னலாக பார்க்குறோம்.
சரி.
சென்னையில் இருந்தால் இன்னும் நல்லது.
சரி.
ஃபேமிலி வந்து நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், அவ்வளோ.
சொல்லுமா.
வணக்கம் சார். நான் இன்ஜினியரிங் இங்கே தான் சென்னையில் பண்ணேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் எம்பிஏ வந்து பெங்களூரில் பண்ணேன்.
சரி.
இப்போ கரண்ட்டாக டிசிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சென்னை.
ஆ
ஸோ நான் எதிர்பார்க்கறது வந்து நல்ல ஒரு குட் கேரக்டர், நல்ல ஃபேமிலி வேல்யூஸ் இருக்கிற ஒரு பர்சன் என்னோடய லைஃப் பார்ட்னராக வரணுன்றது தான் என்னோடய எதிர்பார்ப்பு.
Very good.
And supportive ஃபேமிலியாக இருக்கணும். ஏன்னா நான் ஒர்க்கிங் அண்ட் நான் ஒர்க் கண்டினியூ பண்ண தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
விரும்புகிறேன்.
ஆ அண்ட் ஒர்க் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் better, first preference, but others also we are fine.
சரி. Okay, very good, very good. சிறந்த கணவன் உங்களுக்கு, அருமையான மருமகன் உங்களுக்கு வரணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you so much.
M Yogalakshmi, வயது முப்பத்தி மூன்று, பிஇ எம்பிஏ முடித்தவர், பிசினஸ் அனாலிஸ்டாக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். யோகலட்சுமி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine four one seven zero nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் eight six three two double four. B E பண்ணியிருக்கிறாரு. கனடா ஒன்டாரியோவில் டெக்னிக்கல் லீடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சிவகுமார் விருப்பத்திற்கேற்ற அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் கோகுல ஹரிதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் eight nine nine zero seven nine. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. கோகுல ஹரிதா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம், எம்பிஏ, சிஏ இன்டர் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
Sun T V Kalyana மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் அமெரிக்காவின் நான்கு நகரங்களில்.
அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டாம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டாம்பாவில். மேலும் விவரங்களுக்கு eight one three double two zero one triple nine. October பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஏற்பாட்டில் டெக்சஸ் மாகாணம் ஹியூஸ்டனில். மேலும் விவரங்களுக்கு திருமதி Nalini Kannan eight three two five six three four double six seven. October பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அட்லாண்டா தமிழ் மன்றம் ஏற்பாட்டில் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டாவில். மேலும் விவரங்களுக்கு திருமதி Pavithra Natarajan five one eight five nine six five one two seven மற்றும் Thiru Prakash six seven eight seven four nine six zero one six. October இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டில். மேலும் விவரங்களுக்கு Thirumalai Gnanam Sivagnanam two four eight six double two six eight three nine. Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பு, பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள் இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் வெங்கடேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சுப்பாராவ், சித்தப்பா பால்ராஜு ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ஒரே பையன்.
சரி.
பிஹெச்டி முடிச்சிருக்காரு.
ஓகே.
பிடெக் அமிர்தாவில் பண்ணார்.
ஓகே.
எம்டெக் பாம்பே ஐஐடி, எம்எஸ்சி சிஎம்ஐஎம் சென்னை, பிஹெச்டி யூஎஸ்ஏல பண்ணார்.
சரி. சரி. ஓ ஓ சரி.
எல் ரிசர்ச் ஸ்காலராக நார்வேல இருக்கார்.
Okay okay.
நார்வேல இன்னும் ஒன் இயர் இருப்பார்.
அப்புறம்
அதுக்கப்புறம் அவருக்கு எங்கே ஸ்கோப் இருக்குதோ, எங்கே ஓப்பனிங்ஸ் இருக்கோ, he will be இந்த academic line only.
Okay.
Basically அவருக்கு ரிசர்ச் ஒரு பேஷன்.
சரி.
ஸோ அவர் ஒரு ப்ரொஃபஸராக ஒரு யூனிவர்சிட்டி பேஸ் பண்ணி தான் இருப்பார்.
Okay okay.
அவருக்கு ஒரு எயிட் லாங்குவேஜஸ் தெரியும்.
சோ ஓ வெரி குட். ஆ
நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், teetotaler,
சரி. okay. ஓ வெரி குட், நல்ல விஷயம்.
கேரிங் அண்ட் ஷேரிங் ரொம்ப அதிகம்.
எக்ஸலண்ட். மருமகள் எப்படி வேணும்?
மருமக எங்களுக்கு பொண்ணாக இருக்கணும்.
படித்து வேலைக்கு போகிற தகுதி இருக்கிறதா. ஏன்னா அவங்க நாளைக்கு அப்ராட்டில் இருக்கப்போ ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் தான் சர்வே பண்ண முடியும்.
ஓகே, நிச்சயமாக நிச்சயமாக.
ஸோ அந்த கெப்பாசிட்டி இருந்து நாளைக்கு எங்கே இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஓகே,
எங்கேயா இருந்தாலும் மூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
சரி, ரைட், ஓகே, சரி,
நாங்கள் நாயுடு கம்யூனிட்டி, சப்ஜெக்ட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
எங்களுக்கு மெயினாக வீட்டுக்கு ஒரு பொண்ணு வேணும், அவ்வளோதான். என் மருமகளாக பார்க்கல, பொண்ணாக வேணும் அப்படிங்கிறது.
ஓகே ஓகே, கட்டாயமாக அதே மாதிரி வெங்கடேஷனுடைய அறிவுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி உங்களோட அன்புக்கு பாத்திரமாக ஒரு நல்ல பெண் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வந்து அமைஞ்சு குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது கல்யாண மாலையோட வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you.
G S Venkatesh, வயது முப்பத்தி நான்கு, எம்டெக், எம்எஸ்சி, பிஹெச்டி முடித்தவர். ரிசர்ச் ஸ்காலராக நார்வேயில் பணிபுரிபவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். வெங்கடேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one double zero seven nine four seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ரேவதி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero two four nine five three. M A மேலும் B.Ed பண்ணியிருக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ரேவதியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் ராகவேந்திரா இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight seven three one eight. M E பண்ணியிருக்கிறாரு. ஆஸ்திரேலியாவில் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராகவேந்திரா நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ ட்ரிபிள் இ முடித்து சென்னையில் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தைந்து வயது முதல் இருபத்தெட்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து சொந்த தொழில் அல்லது தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று திருச்சி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Doctor அகர்வால்ஸ்ல வலி இல்லாத, தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும்.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.